நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொடங்க இருக்கின்ற அஷ்டம சனி. இது எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த அஷ்டம சனியாவது பாதிப்பை தருமா? இந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெறணும் அப்படின்னா என்ன சார் அதற்கு உண்டான சொல்யூஷன் என்ன? அது சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருதுன்னு சொல்கிறாங்க, ரைட்டு. அப்போ அதுலேருந்து விலகுவதற்கு உண்டான சொல்யூஷன் என்ன, என்ன தீர்வுகள் இதற்கு இருக்குது? அப்போ எது போன்ற விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்தினால், கவனமாக இருந்தால் இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து முழுமையாக நம்மளால் விடுபட முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்க போகிறோங்க. சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வரப்போறாருங்க. இது கடக ராசிக்கு அஷ்டம சனி முடிந்து சிம்ம ராசிக்கு தொடங்க இருக்குது. இது வந்து 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சியானது திருக்கணிதப்படி நிகழ இருக்கின்றதுங்க. இவ்வாறு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எல்லா விதத்திலுமே பெரிய பாதிப்பை தந்துருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இது மிக முக்கியமான விஷயங்கள்ல எதுல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா தொழிலில் மிக முக்கியமாக ஒரு தொழில் செய்யறீங்க, புதிதாக ஒரு தொழிலை உருவாக்கலாம்னு நினைக்கிறீங்க. இப்போ ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை நீங்கள் கண்டினியூ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கலாம், அதே நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் புதிதாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்தணும் மெயினாக. அதே போல் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, திருமணம் செய்யணும், உங்கள் பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இந்த விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். இது சிம்ம ராசிகள் நீங்கள் பிறந்து உங்களோட அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக ஓரளவுக்கு பௌர்ணமி நெருங்கிய நிலையில அஷ்டமி நவமி திதியை தாண்டிய நிலையில சந்திரனாக இருந்தார் அப்படின்னா இதனுடைய தாக்கம் பெருசாக இருக்காது. சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்தே அஷ்டம சனியில கூடுதல் குறைவாக அதனுடைய பலன் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒளி பொருந்த நிலையில சந்திரன் இருக்காருன்னா பெரித தாக்கம் இருக்காது. ஆனால் எந்த ஒரு புதிய முயற்சியையும் எடுக்கக்கூடாதுங்க. அதாவது புதுசாக நான் ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறலான்னு இருக்கேன், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இப்போ செய்யலாம்னு நினைக்கிறேன். அப்போ இது போன்ற விஷயங்கள்ல தான் நீங்கள் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களோ அதை கண்டினியூவாக செஞ்சுட்டு இருக்கணும். என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கணும். ஒரு கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு யோசனை பண்ணணும். கண்டிப்பாக கடன் இந்த காலகட்டத்தில் வாங்கும்போது அந்த கடனை வந்து அடைக்க முடியாமல் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ கடன் வாங்கணும்னு நினைக்கிறேன் சார், அந்த விஷயத்தை சற்று தள்ளி போடுங்க.
புதிதாக எந்த ஒரு முயற்சியையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாதுங்க. என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அதை கண்டினியூவாக செய்யலாம். சரிங்க சார், இப்போ இந்த விஷயத்துலேருந்து இந்த தாக்கத்திலேருந்து முழுமையாக விடுபடணும் அப்படின்னா இதற்கு என்ன தெய்வ வழிபாடு பரிகாரம் அப்படின்னா மிக முக்கியமாக அஷ்டம சனி காலகட்டத்தில் நம்ம வழிபாடு எடுத்துக்க வேண்டியது யாருன்னா ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் பெருமானுங்க. பெரும்பாலும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் செல்வது சிறந்தது. அதே போல் வியாழக்கிழமை அன்று விநாயகரை வழிபட்டு வருவது என்பது நல்ல அமைப்பு. அதாவது மனித முகம் இல்லாத தெய்வங்களை வணங்கணுங்க. மனித முகம் இல்லாத தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர், விநாயகர், வராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர், இது போன்ற தெய்வங்களை தொடர்ச்சியாக நம்ம வணங்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. நன்றி.